Kodi இந்த வருட தீபாவளி விருந்தா dhanush உடைய நடிப்புல துரை செந்தில்குமாரோடைய டைரக்ஷன்ல வந்திருக்கு. இந்த படத்துடைய கதைன்னு பார்த்தோம்னா, ஒரு ஊர்ல ஒரு ரெண்டு கட்சிகள் அவங்களுடைய அரசியல் தொண்டர்களை வச்சு எப்படி அரசியல் பண்றாங்க அப்படிங்கறதான் வந்து படத்துடைய கதை. dhanush ஒரு கட்சியிலையும் வந்து trisha ஒரு கட்சியிலையும் இருக்காங்க. கடைசியா யார் அந்த அரசியல் கொடியை நாட்டுறாங்க, அதை வந்து நல்லா பறக்க வைக்கிறாங்க அப்படிங்கறதான் படத்துடைய கதை. படத்துல dhanush சொல்லவே வேணாம், ரெண்டு கேரக்டர்ல ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. ரெண்டு கேரக்டருக்குமே வந்து பயங்கர டிஃபரன்சியேஷன் இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு டியூவல் ரோல் பண்றாரு. செமையான ஒரு விருந்து வந்து படைச்சிருக்காரு. அது இல்லாம வந்து அவருடைய ஆள்மாறாட்ட காட்சிகள்லாம் வந்து படத்துல வந்து இருக்கும்போது தியேட்டர்ல பயங்கர கிளாப்ஸ் வந்து வருது. ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருக்காரு. படத்துல வந்து நகைச்சுவை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா dhanush ஏ வந்து செஞ்சிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு. அவருடைய ஆக்டிங்கும் சரி, அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு உதாரணமான திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். பக்கா கமர்ஷியலுக்கு எப்படி இருக்கணுமோ பக்காவா வந்து நடிச்சிருக்காரு. அடுத்தது வந்து trisha ஒரு நீலாம்பரி கேரக்டர் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கேரக்டர் தான். அந்த அளவுக்கு ஈக்குவலா இல்லை அப்படின்னாலும் அது மாதிரியான ஒரு நல்ல கேரக்டர்ல வந்து பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லா வந்து ரொம்ப நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஃபேஸ்டா வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் முதற்கொண்டு நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா ஸ்ரீயா சரண், இவங்க வித்யா பாலன் இவங்களெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ரோலுக்கு கேட்டு அதுக்கப்புறம் தான் வந்து trisha வந்து இதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. ரொம்ப ஆப்டாவே வந்து பொருந்திருக்காங்க. படத்துல மேலும் அழகு சேர்த்துறது அப்படின்னா வந்து anupama, நம்ம பிரேமம் படத்துல வந்த பொண்ணு, ரொம்ப சூப்பரா வந்து நடிச்சிருக்காங்க. மலையாளம் கலந்த அந்த தமிழ் வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப அழகா வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே வந்து நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் அவங்களுக்கு நிறைய வேலை, செகண்ட் ஹாஃப்ல அவ்வளோக்கா வேலை இல்லை. ரொம்ப வந்து நல்லாவே நடிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து சொல்லணும் அப்படின்னா kaali venkat. இது வரைக்கும் காமெடி கதாபாத்திரங்களை நடிச்சவர் வந்து குணச்சித்திர கதாபாத்திரத்துல இந்த படத்துல ரொம்பவே அழகா வந்து நடிச்சிருக்காரு. காமெடிக்கு இந்த படத்துல வந்து singamuthu செகண்ட் ஹாஃப்ல வந்து வராரு. ரொம்ப அவர் வழக்கமான காமெடிகள் ரசிக்க வைக்கிற மாதிரியே வந்து இருக்கு. இது இல்லாம எஸ் ஏ சந்திரசேகரன் அவர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வந்து நடிச்சிருக்காரு. படத்துல பயங்கரமான ஹைப் அது இதெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு நல்ல ஒரு கௌரவ கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து இந்த ஹீரோக்கு அப்பாவா இல்ல ஹீரோயினுக்கு அப்பாவா அந்த மாதிரி நடிக்கலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நல்லாவே வந்து நடிச்சிருக்காரு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லணும்னா santosh narayanan உடைய பிஜிஎம் தான். பக்காவா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்க்கு ஃபென்டாஸ்டிக்கா என்டர்டெய்னிங்கா வந்து போட்டிருக்காரு. ஹீரோடைய இன்ட்ரடக்ஷன் ஆகட்டும், ஃபைட் சீன்ஸ் ஆகட்டும், ஒரு எமோஷன் ஆகட்டும், இந்த ஆர்ஆர்ஓ ஆரிராரோ அந்த சாங் வந்து அப்படியே டோட்டல் தியேட்டரே வந்து ஸ்தம்பிச்சு போய் ஒரு கண்ணீர்ல மூழ்கிற அளவுக்கு அப்படியே ஒரு மியூசிக். டோட்டலா தியேட்டரே வந்து ஒரு சைலண்டா இருக்கு, கட்டி போட்டு வச்சிருக்க மாதிரி ஒரு மியூசிக். த்ரூ அவுட் இந்த படம் ஃபுல்லாவே வந்து ஒரு சூப்பரான பிஜிஎம் வந்து கொடுத்திருக்காரு. படத்துக்கு இது ஒரு பலமாவே வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது இல்லாம வந்து ஒளிப்பதிவு காட்சிகள் அழகா வந்து கண்ணுக்கு விருந்தாக படைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாம வந்து எடிட்டிங், பக்காவான எடிட்டிங் அவர் பிரகாஷ்ங்கிற அவர் சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காரு.
இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது துரை செந்தில்குமாரோடைய எக்ஸிகியூஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பக்காவா இருக்கு. காக்கி சட்டை, எதிர்நீச்சல் எப்படி வந்து ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெய்னிங் ஃபில்ம், கமர்ஷியல் ஃபில்மா இருந்துச்சோ அதே மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. இது கூட சேர்த்து ஒரு சமுதாய விழிப்புணர்வு, ஒரு சோசியல் மெசேஜ் கூட வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். ஒரு வெறும் கமர்ஷியல் ஃபில்ம் மட்டும் இல்லைங்க, இதுல வந்து நாங்கள் மெசேஜும் சொல்ல வரோம் அப்படிங்கறது வந்து கொடுத்துருக்கிறது ஒரு பலமாவே வந்து போயிருக்கு. பலவீனம் அப்படிங்கிறது பெருசா படத்துல எதுவுமே இல்லைங்க, நல்லாவே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஒரு கமர்ஷியல் படத்துல வந்து நிறைய பெரிய ட்விஸ்ட்டுகள் அந்த மாதிரிலாம் இல்லாம மீடியமா வச்சு, எமோஷன்ஸும் மீடியமா வச்சு, எதுவுமே அதிகமா இல்லாம கரெக்டா மீடியமா வந்து கொடுத்துருக்கிறது படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த வருஷ தீபாவளி சரவெடியா வந்திருக்கு இந்த கொடி. இப்ப இந்த கொடி வந்து ஜோரா பறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து ரேட்டிங் கொடுக்கலாம் இந்த படத்துக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான thiraivimarsanam உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு. See you, take care.